நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க வரோம்னா, கோழி குஞ்சுகளுக்கு எக்ஸ்ட்ரா ப்ரோட்டீன் எப்படி தருது அப்படின்ற பார்க்க போகிறோம். ஒரு சிலர் எக்ஸ்ட்ரா ப்ரோட்டீனுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம கரையான் கொண்டு வந்து கொடுப்பாங்க. அதுபோக வந்து புண்ணாக்கு வந்து ஊற போட்டு கொடுப்பாங்க. இது ரெண்டு இல்லைன்னா நம்ம என்ன பண்ணலான்னா, முட்டை நம்ம அடை வைக்கும்போது பார்ப்போம். அந்த 3 நாள் கழித்து பார்க்கும்போது அந்த முட்டையில் வந்து கரு கூடி இருக்கா இல்லையான்னு. கரு கூடாத முட்டையை வந்து பாதி பேர் விற்றுருவாங்க. ஒரு சில பேர் விற்காம கீழே கூட தூக்கி போடலாம். நான் வந்து அந்த முட்டையை என்ன பண்ணுவேன்னா, விற்க மாட்டேன். அந்த முட்டையை தனியாக எடுத்து வச்சு கோழி குஞ்சுகளுக்கு டெய்லி ஒவ்வொரு முட்டையை உடச்சி அந்த கோழி தீவனத்தில் உடச்சி ஊற்றி கோழி குஞ்சுகளுக்கு கொடுப்பேன். இப்போ அந்த குஞ்சுகள் முட்டை இல்லாதனால நான் என்ன பண்ணேன்னா, வாத்து என்கிட்ட ஒரு 3 வாத்து இருக்குது. அந்த வாத்து முட்டை போடும்போது அந்த வாத்து முட்டையை எடுத்து டெய்லி இந்த மாதிரி அந்த கோழி தீவனத்தில் உடச்சி ஊற்றி அந்த கூடோட போட்டு பிணைஞ்சிடுறது. அந்த கூடு அந்த அந்த கால்சியம் சொல்லுவாங்க சத்து அப்படின்னும் போது அது கூடோட சேர்த்து பிணைஞ்சிட்டு கோழி குஞ்சுகள் வைக்கும்போது நல்லா விரும்பி சாப்பிடுது. நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்குது. வெயிட் கெயின் நல்லா இருக்குது. ஒரு மாதம் கொஞ்சம் நம்ம பார்க்கும்போது ஒரு 1.5 மாதம் ஸ்டேஜில் நல்லா இருக்குது. ஒரு 10 ரூபா 20 ரூபா நம்ம சேர்த்து வைக்கலாம் ரேட்டு. நீங்களும் முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.